நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் ஜவுளி உற்பத்தியாளர்கள் ஜவுளி தொழிலை பாதுகாக்கவும் ஒருங்கிணைந்த சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க தெளிவான விளக்கத்துடன் உத்தரவாதம் தரும் வேட்பாளருக்கே நாடாளுமன்ற தேர்தலில் தங்கள் ஆதரவு இல்லை என்றால் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவிப்பு. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் சிறு ஜவுளி உற்பத்தியாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் சங்க அலுவலகத்தில் தலைவர் பிரபாகரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முடிவில் தற்பொழுது விசைத்தறி தொழில் மிகவும் நலிவு அடைந்த சூழ்நிலையில் அதனை பாதுகாக்க வேண்டும் என்றும் விசைத்தறி ஜவுளி உற்பத்திக்கு தேவைப்படும் சாய தொழிற்சாலைகளை முடியாதாலும் தற்பொழுது விசைத்தறி ஜவுளி உற்பத்தி பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் காட்டன் உற்பத்தி அதிகம் இருந்த சூழ்நிலையில் தற்பொழுது பாலியஸ்டர் வகை நூல்களே அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. இதனால் விசைத்தறி தொழில் ஜவுளி உற்பத்தி பாதிக்கப்பட்டு ஏற்றுமதியில் குறைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக விசைத்தறியாளர்கள் தற்கொலை செய்து கொள்ளும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. விசைத்தறிகளும் எடை போட்டு விற்கும் சூழ்நிலைகளுக்கு விசைத்தறி உரிமையாளர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். இது தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த சாய சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தற்போதைய தமிழக அரசு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துறை அமைச்சர் மையநாதன், வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் ஒருங்கிணைந்த சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட வேண்டிய இடத்தை நேரில் ஆய்வு செய்து தங்களுக்கு உரிய ஏற்பாடுகள் செய்து மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்து அனுப்பியுள்ளனர். மத்திய அரசு இதற்கான ஏற்பாடுகள் செய்யாமல் காலம் தாழ்த்தி வருகிறது. எனவே குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதி ஈரோடு பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வரும் சூழ்நிலையில் இந்த பகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்களில் வெற்றி பெறுபவர்கள் மத்திய அரசிடம் சொல்லி ஒருங்கிணைந்த சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க வலியுறுத்த வேண்டும். அவ்வாறு வலியுறுத்துவேன் என உறுதியளிக்கும் வேட்பாளருக்கு ஜவுளி உற்பத்தியாளர்கள் மற்றும் சாய தொழிற்சாலை உரிமையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்க தயாராக உள்ளதாகவும், அவ்வாறு உறுதி அளிக்க முடியாத பட்சத்தில் தேர்தலை ஜவுளி உற்பத்தியாளர்களும் சாய தொழிற்சாலை உரிமையாளர்களும் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் அறிவித்துள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
மாவட்டம் குமாரபாளையம் ஜவுளி தொழிலை சார்ந்த இந்த பகுதி இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறது. கடந்த கடந்த காலங்களெல்லாம் தொடர்ந்து வந்து ஜவுளி தொழில் வந்து ஒரு வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு தறியெல்லாம் எடைக்கு போடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். தொடர்ந்து வந்து லட்சக்கணக்கான தறிகளாக இருந்த இந்த பகுதி இன்னைக்கு வந்து சில ஆயிரக்கணக்கான தறிகளாக குறைஞ்சிக்கிட்டே வருது. மேலும் இன்னும் வந்து இன்னும் ஐந்து ஆண்டுகள் போனால் இந்த பகுதியில் விசைத்தறிகளே இருக்காதாட்டிருக்கு. அந்த ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, இங்க இயங்கக்கூடிய விசைத்தறிகளுக்கு சாயமிட்டு கொடுக்கக்கூடிய சிறு சாய ஆலைகளெல்லாம் இடிக்கப்பட்டாச்சு. இடிக்கப்பட்டதோட விளைவு இன்னைக்கு வந்து அந்த தறிகளுக்கு சாயம் போடக்கூடிய சாயப்பட்டறை இல்லை. அதுக்கான அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாலுலயே வந்து பொது சுத்திகரிப்பாலை அமைச்சு தரேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்து அதுக்கான இடமும் வாங்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த பொது சுத்திகரிப்பாலை அமைக்கப்படாமல் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து வந்து இன்னைக்கு வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இன்னைக்கு விசைத்தறி ஜவுளி தொழிலே வந்து நெசவாளர்கள் மிகப்பெரிய பின்னடைவுக்கு தள்ளப்பட்டு இன்னைக்கு பல பேர் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துல ஐநூறுக்கு மேற்பட்ட நெசவாளர்கள் இன்னைக்கு வந்து சு தற்கொலை செஞ்சுட்டு இறந்துருக்காங்க. பொருளாதார பிரச்சனையினால கடன் வாங்கி கட்ட முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு தற்கொலை செஞ்சு இறந்துருக்கிறாங்க. தொடர்ந்து அந்த செயல்பாடு தொடர்ந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு அதை தொடர்ந்து ஜிஎஸ்டி, ரெண்டாவது இன்னைக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாள்ல ஜவுளி உற்பத்தி வாங்கணுங்க, நாற்பத்தஞ்சு நாள்ல பணம் கொடுக்கணும், இது போன்ற பிரச்சனைகள்ல வந்து இப்ப வியாபாரம் இன்மை பல சிக்கல்களை தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. இதுக்கு வந்து ஒரே தீர்வு இந்த பகுதியில பொது சுத்திகரிப்பாலை அமைச்சு தர வேணும், இந்த தொழிலை ஜவுளி தொழிலை பாதுகாக்க பாதுகாக்க வேணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம். ஆனா இந்த பகுதியில் இருக்கிற அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நிற்கக்கூடிய எந்த வேட்பாளரும் இதுக்கான வெளித்தடு வெளிப்படைத்தன்மையான ஒரு அறிக்கை ஒன்றும் கொடுக்காம இருக்கிறாங்க. தொடர்ந்து வந்து மூணு வேட்பாளரும் ஓட்டு கேட்கறாங்க, இந்த ஆட்சியில எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்களுடைய இந்த ஜவுளி தொழிலை எந்த வகையில பாதுகாக்க போறோம் அப்படிங்கிற இந்த நெசவாளருக்கு, இந்த பகுதியில் இருக்கிற ஜவுளி தொழில் சார்ந்தவங்களுக்கு எந்தவித அறிக்கையுமே அவங்க விடாம இருக்கிறாங்க. தொடர்ந்து பிரச்சாரத்துல மட்டுமே ஈடுபட்டு ஓட்டு கேட்கிற இதுலயே இருக்கிறாங்க. இதே நிலை நீடிச்சதுன்னா இன்னும் ஐந்து ஆண்டுகள்ல இந்த பகுதியில ஜவுளி தொழில் ஜவுளி தொழில் என்பதே இருக்காது. இன்னைக்கு ஈரோடு பகுதியில பல விசைத்தறிகள் எடைக்கு போட்டுட்டு இருக்காங்க. ப பக்கத்தாலையில் இருக்கிற எளம்பிள்ளை பகுதியில இன்னைக்கு உற்பத்தியெல்லாம் நிறுத்தி வாங்கி வித்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பல்வேறு இடர்பாடுகள் தொடர்ந்து இந்த நெசவு தொழில் சந்திச்சுட்டே இருக்கு. காட்டன் உற்ப ஒரு நூல் உற்பத்தி பண்ற கோவை போன்ற மில் மில் அதிபர்கள்லாம் மில்களை வந்து மூடிட்டாங்க. மூடி இன்னைக்கு வந்து அவங்க தொடர்ந்து இன்னைக்கு காட்டன் உற்பத்தி ஆகுமாங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதே நிலை நீடிச்சதுன்னா தமிழ்நாட்டிலேயே இந்த விசைத்தறிகள் இருக்காது, நெசவு தொழில் இருக்காது. நாம ஆடை வாங்கணும்னா கூட இன்னைக்கு தமிழ்நாட்டு இந்த பகுதியில நெசவு சேர்ந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பிட்டு இருந்தோம். இன்னைக்கு நாம போய் வெளிநாடுகள்ல தான் நாம ஆடைகள் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் போல இருக்கு. உடனடியாக பாரா வருகின்ற இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் இந்த ஈரோடு தொகுதியில் நிற்கின்ற வேட்பாளர் எங்களுக்கு வந்து வெளிப்படைத்தன்மையாக ஒரு உறுதியான அறிவிப்பை கொடுக்க வேணும். அதுக்கு அதுல ஒரு நம்பிக்கை ஏற்படுகின்ற பட்சத்தில் மட்டுமே இந்த பகுதியில் இருக்கிற நெசவாளர்களும் ஜவுளி உற்பத்தியாளர்களுக்கும் அவங்களுக்கான ஆதரவு தெரிவித்து அவங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய சூழல் இருக்கு. தொடர்ந்து இதை புறக்கணிச்சு அவங்க எதுவுமே அறிக்கை கொடுக்காம இந்த ஜவுளி தொழிலை பாதுகாக்கிறதுக்கான செயல் திட்டங்களை அவங்க சொல்லாம இருந்தாங்கன்னா இந்த தேர்தலை நாங்க புறக்கணிப்போம்ங்கிறத நாங்க இது மூலியமா தெரிவிச்சுக்கிறோம்.